ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, 10ஆம் வகுப்பு பழைய சமச்சீர் புத்தகம், அதில் இருக்கிற இரண்டாவது இயல் பகுதியிலேருந்து நம்ம இன்றைக்கி கேள்விகளை பார்க்க போகிறோம். இந்த இரண்டாவது இயல் பகுதியில் சிலப்பதிகாரம், இதிலேருந்து பாடல்களை கொடுத்துருக்காங்க. தமிழ் வளர்ச்சி, பாவேந்தர் பாரதிதாசன் அவர் எழுதிய பாடலை கொடுத்துருக்காங்க. பெரியாரின் பெண் விடுதலை சிந்தனைகள் ஒரு கட்டுரை இருக்குதுங்க. சொல் அப்படிங்கிற இலக்கணம் இருக்குது. புத்தகத்துக்கு பின்னாடி மொழித்திறன் பயிற்சி கொடுத்துருக்காங்க. இவ்வளவும் இந்த டாப்பிக்கில் கவர் ஆகுது. இரண்டாவது இயல் பகுதியில் இருக்குது. இங்கிருந்து தான் கேள்விகளை நம்ம பார்க்க போகிறோம். சரி, எத்தனை கேள்வியை பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெறும் 38 கேள்வியை தான் பார்க்க போகிறோம். ஏன்னா இங்கே இருக்கிற கண்டென்ட்டை நீங்கள் புதிய சமச்சீர் புத்தகத்தில் படிச்சிருப்பீங்க. பாவேந்தர் பாரதிதாசன் இவரை பற்றி புதிய சமச்சீர் புத்தகத்தை கொடுத்துருக்காங்க. சிலப்பதிகாரத்தை பற்றி புதிய சமச்சீர் புத்தகத்தை கொடுத்துருக்காங்க. பெரியாரை பற்றியும் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம வந்து டெப்த்தாக வந்து படிக்க தேவையில்ல. புதிய சமச்சீர் புத்தகத்தில் என்ன இல்லையோ அதை மட்டும் நாம் எடுத்து பார்த்தா போதும், சரிங்களா? அந்த மாதிரி தான் 38 கேள்வி எடுத்திருக்கோம். வீடியோவை முழுமையாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. சரி, ஓகே, நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாமா? First topic Silappatikaram. First கேள்வியை பாருங்கள். பொறுத்துக, சரியான தகவலை பொருத்தணும். விடையை பார்க்கலாங்களா? கண்டுபிடிச்சிட்டிங்களா? சரி, ஓகே, விடையை பார்க்கலாம். ஆடல் அரசி மாதவி, சமணத்துறவி கவுந்தியடிகள், மாசாத்துவன் மகன் கோவலன், மாநாய்க்கன் மகள் கண்ணகி. எக்ஸாமில் கேள்வியை எப்படி கேட்பாங்கன்னா, கோவலனையும் கண்ணகியையும் மதுரைக்கு அழைத்து சென்றவர் யாருன்னு கேட்பாங்க. இந்த சிலப்பதிகாரம் அப்படிங்கிற கதையில், இந்த கதையில் வரக்கூடிய துறவி யாருன்னு பார்த்தீங்கன்னா கவுந்தி அடிகள். அதே மாதிரி மணிமேகலையில் ஒருத்தவங்க வருவாங்க, அறவண அடிகள் வருவாங்க. மாற்றி போட்டுறக்கூடாது, சரிங்களா? சிலப்பதிகாரம்னா கவுந்தி அடிகள், மணிமேகலைனா அறவண அடிகள். ஸோ நல்லா டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, இதை கண்டிப்பாக கேட்பாங்க. அடுத்து ரெண்டாவது கேள்வியை பார்க்கலாமா? கவுந்தி அடிகள் கோவலனையும் கண்ணகியையும் யாரிடம் அடைக்கலப்படுத்தினார்? மதுரைக்கு கூட்டிகிட்டு போனாங்க, அங்கே யார்கிட்ட ஒப்படைச்சாங்கன்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை மாதரிக்கிட்ட ஒப்படைச்சாங்க. மாதரி அப்படிங்கிறவங்க இடையர்குல மூதாட்டி, அதாவது ஆடு மாடு மேய்ப்பாங்கல்ல, ஆயர் குலம்னு சொல்லுவாங்கள்ல, அதில் இருந்த ஒரு பெரியவங்க தான் மாதரி. அவங்கக்கிட்ட ஒப்படைச்சாங்க மாதரி. அடுத்து மூன்றாவது கேள்வியை பாருங்க. தென்னம் பொறுப்பு என்பது எதனை குறிக்கிறது? தென்னம் பொறுப்பு. விடையை பார்க்கலாங்களா? விடை பொதிகை மலை. தென்னம் பொறுப்பு அப்படின்னா பொதிகை மலை. அடுத்து நான்காவது கேள்வியை பாருங்க. பொறுத்துக, சொல்லையும் அதுக்கான பொருளையும் பொருத்த வேண்டும்.
விடையை பார்க்கலாங்களா? புல் அப்படின்னா பறவை, ஆலி அப்படின்னா தேர் சக்கரம், கொற்றம்னா அரச நீதி, செற்றம்னா கருவு. அடுத்து ஐந்தாவது கேள்வி, புறாவின் துன்பத்தை போக்கிய மன்னன் யார்? புறாவுக்கு வந்த துன்பத்தை போக்கிய மன்னன். விடையை பார்க்கலாங்களா? சிபி அப்படிங்கிற மன்னன். சிபி அப்படிங்கிற மன்னன். அடுத்து ஆறாவது கேள்வி, இலக்கண குறிப்பை பொருத்துக. இலக்கண குறிப்பை கரெக்டாக பொருத்தணும். விடையை பார்க்கலாங்களா? தடக்கை அப்படின்னா உருச்சுற்றொடர், செங்கோலன் அப்படின்னா பண்புத்தொகை, சூழ்கலல் அப்படின்னா வினைத்தொகை, தாழ்ந்த என்பது பெயரெச்சம். அடுத்து ஏழாவது கேள்வியை பாருங்க. நற்றிரம் பிரித்து எழுதுக. நற்றிரம். விடையை பார்க்கலாங்களா? நன்மை கூட்டல் திறம் நற்றிரம். நன்மை கூட்டல் திறம் என்பது கரெக்டு. அடுத்து எட்டாவது கேள்வியை பாருங்க. இளங்கோவடிகளின் தகவல்களை சரியாக பொருத்துக. இளங்கோவடிகளின் தகவல்களை சரியாக பொருத்த வேண்டும். விடையை பார்க்கலாங்களா? இளங்கோவடிகளின் தந்தை இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன், அவங்களுடைய தாய் நற்சோனை, நண்பர் சீத்தலை சாத்தனார், தமையன் சேரன் செங்குட்டுவன். அடுத்த கேள்வி, இளங்கோவடிகள் சார்ந்த சமயம் என்ன? இளங்கோவடிகள் எந்த சமயத்தை சார்ந்தவர்? விடையை பார்க்கலாங்களா? சமண சமயத்தை சார்ந்தவர். இளங்கோவடிகள் சமண சமயத்தை சார்ந்தவர். அடுத்து 10வது கேள்வி, இளங்கோவடிகளின் காலம் என்ன? இளங்கோவடிகளின் காலம், காலம் முக்கியங்க. விடையை பார்க்கலாங்களா? கிபி 2ஆம் நூற்றாண்டு. கிபி 2ஆம் நூற்றாண்டு. அடுத்து 11வது கேள்வி, யாமறிந்த புலவரிலே கம்பனை போல், வள்ளுவர் போல், இளங்கோவை போல் பூமிதனில் யாங்கனுமே பிறந்ததில்லை, உண்மை வெறும் புகழ்ச்சி இல்லை என்றவர் யார்? கம்பனை பாராட்டியிருக்காரு, வள்ளுவரை பாராட்டியிருக்காரு, இளங்கோவடிகளை பாராட்டியிருக்காரு. இப்படி சொன்னவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை பாரதியார் தான் இப்படி சொல்லியிருப்பார், பாரதியார். அடுத்து 12வது கேள்வி, சிலப்பதிகாரத்தில் உள்ள பெரும் பிரிவு என்ன? பெரிய பிரிவுக்கு என்ன பேருன்னு கேட்டிருக்காங்க. பெரிய பிரிவு. விடையை பார்க்கலாங்களா? காண்டம்னு சொல்லுவாங்க. பெரிய பிரிவு காண்டம். அடுத்து 13வது கேள்வி, சிலப்பதிகாரத்தில் வராத காண்டம் எது? சிலப்பதிகாரத்தில் மொத்தம் 3 காண்டம் இருக்கும். விடையை பார்க்கலாங்களா? புகார் காண்டம் வரும், மதுரை காண்டம் வரும், வஞ்சி காண்டம் வரும், காஞ்சி காண்டம் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. ஸோ இது வராது. அடுத்து 14வது கேள்வி, சிலப்பதிகாரத்தில் உள்ள சிறு பிரிவு என்ன?
சிறு பிரிவுக்கு பேர் காதைன்னு பேருங்க, காதை. அடுத்து 15வது கேள்வி, சிலப்பதிகாரத்தில் உள்ள காதைகள் எத்தனை? 3 காண்டம் இருக்குன்னு பார்த்தோம். காதை மொத்தம் 30 காதை இருக்குதுங்க, 30 காதைகள். அடுத்து 16வது கேள்வி, சிலப்பதிகாரத்தின் காதைகளை பொறுத்துக. 3 காண்டத்துலேயும் எத்தனை எத்தனை காதை இருக்குங்கிறத கேட்டிருக்காங்க. இப்படியும் எக்ஸாமில் கேள்வி வரலாம், பார்த்து வைத்து கொள்ளுங்கள். சரி, விடையை பார்க்கலாங்களா? புகார் காண்டம், இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 10 காதை இருக்கும். வஞ்சி காண்டம் இதில் கம்மியாக இருக்கும், 7 காதை இருக்கும். மதுரை காண்டத்தில் 13 இருக்கும். ஸோ எதில் அதிகம் எதில் கம்மின்னு கூட பார்த்துக்கோங்க. மதுரை காண்டத்தில் அதிகமாக இருக்குது, 13 இருக்குது. வஞ்சி காண்டத்தில் கம்மியாக இருக்குது, 7 இருக்குது. புகார் காண்டத்தில் 10 இருக்குது. அடுத்து 17வது கேள்வி, உரையிடையிட்ட பாட்டுடை செய்யுள் என வழங்கப்படும் நூல் எது? உரையிடையிட்ட பாட்டுடை செய்யுள். விடையை பார்க்கலாங்களா? சிலப்பதிகாரம் தாங்க, சிலப்பதிகாரம். அடுத்து 18வது கேள்வி, சிலப்பதிகாரத்தின் சிறப்பு பெயரில் பொருந்தாதது எது? சிலப்பதிகாரத்துக்கு நிறைய சிறப்பு பெயர்கள் இருக்குது. முதல் காவியம்னு சொல்லுவாங்க, முத்தமிழ் காப்பியம்னு சொல்லுவாங்க, ஒற்றுமை காப்பியம்னு சொல்லுவாங்க, நாடக காப்பியம்னு சொல்லுவாங்க, குடிமக்கள் காப்பியம்னு சொல்லுவாங்க, புரட்சி காப்பியம்னு சொல்ல மாட்டாங்க. புரட்சி காப்பியம் அப்படிங்கிறது மணிமேகலைக்கு தான் வரும், சரிங்களா? புரட்சி காப்பியம் என்பது மணிமேகலை. அடுத்து 19வது கேள்வி, நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் என்றோர் மணியாரம் படைத்த தமிழ்நாடு என்றவர் யார்? நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் என்றோர் மணியாரம் படைத்த தமிழ்நாடு, இப்படி சொன்னவர் பாரதியார் தான் சொல்லியிருப்பாருங்க, பாரதியார். அடுத்து 20வது கேள்வி, சிலப்பதிகாரத்தில் வரும் வழக்குரை காதை மதுரை காண்டத்தின் எத்தனையாவது காதையாகும்? இது நல்லா கவனிச்சுக்கோங்க, கேட்க வாய்ப்பு இருக்குது. வழக்குரை காதை என்பது மதுரை காண்டத்துடைய 10வது காதை, 10வது காதை. அடுத்து 21வது கேள்வி, அடிகள் நீரே அருளுக என்றவர் யார்? அடிகள் நீரே அருளுக என்று சொன்னவர் யார்? விடையை பார்க்கலாங்களா? இப்படி சொன்னவர் சீத்தலை சாத்தனார். சீத்தலை சாத்தனார் தான் சொல்லியிருப்பார். இங்கே ஒரு கேள்வியை நான் உங்ககிட்ட கேட்குறேன். நாற்றுதும் யாமோர் பாட்டுடை செய்யுள் இப்படின்னு ஒருத்தர் சொல்லியிருப்பார், அவர் யார்? மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுருங்க பார்க்கலாம். அடுத்து 22வது கேள்வி, சிலப்பதிகாரம் கூறும் உண்மைகளில் பொருந்தாதது எது? சிலப்பதிகாரம் மொத்தம் 3 உண்மைகளை சொல்லுங்க.
விடையை பார்க்கலாங்களா? அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாகும், உரைசால் பத்தினியை உயர்ந்தோர் ஏத்துவர், ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும். இந்த மூன்று உண்மைகளையும் சொல்லுங்க. அரசியல் பிழையாதோர் உலகத்தை ஆளுவர், இப்படியெல்லாம் கிடையாது, இது வராதது. அடுத்து 23வது கேள்வி, அடிக்கடி கேட்குற கேள்விங்க. இரட்டை காப்பியங்கள் யாவை? இதை அடிக்கடி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இரட்டை காப்பியங்கள் சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் இரட்டை காப்பியங்கள். சிலப்பதிகாரம், மணிமேகலை. அடுத்து 24வது கேள்வி, இளங்கோவடிகள் எந்த நாட்டை சார்ந்தவர்? இளங்கோவடிகள் எந்த நாட்டை சார்ந்தவர்? விடையை பார்க்கலாங்களா? விடை இளங்கோவடிகள் சேர நாட்டை சார்ந்தவர், சேர நாடு. அடுத்த டாபிக் பார்த்தீங்கன்னா தமிழ் வளர்ச்சி அப்படிங்கிற டாபிக். பாவேந்தர் பாரதிதாசன் ஒரு பாட்டு பாடியிருப்பார், அதை கொடுத்துருப்பாங்க. சரி, ஃபஸ்ட்டு கேள்வியை பாருங்கள். பொருத்துக, சொல்லையும் அதுக்கான இலக்கண குறிப்பையும் பொருத்தணும். விடையை பார்க்கலாங்களா? செந்தமிழ் அப்படின்னா பண்புத்தொகை, சல சல அப்படின்னா இரட்டை கிளவி, புதிது புதிதுன்னா அடுக்கு தொடர், உகுநீர்னா வினைத்தொகை. அடுத்த கேள்வி 26வது கேள்வி, பாவேந்தரின் இயற்பெயர் என்ன? பாவேந்தர் பாரதிதாசன் அவருடைய இயற்பெயர் என்னன்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? சுப்பு ரத்தினம் என்பது கரெக்டு. பாரதியார் மேலே கொண்ட பற்றின் காரணமாக பாரதிதாசன் மாற்றிக்கிட்டார். அடுத்து 27வது கேள்வி, குடும்ப விளக்கு யாருடைய படைப்புகளுள் ஒன்று? இது புக் பேக் கொஷினுங்க. விடையை பார்க்கலாங்களா? பாரதிதாசனின் படைப்புகளுள் ஒன்று குடும்ப விளக்கு. அடுத்து 28வது கேள்வி, பாரதிதாசன் டேஸ் என அழைக்கப்படுகிறார். முன்னாடியே பார்த்தோம், பாவேந்தர் அப்படின்னு பார்த்தோம். இன்னொரு பெயரும் இருக்கிறது, புரட்சி கவிஞர். புரட்சி கவிஞர். இங்கே நான் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன். தேசிய கவிஞர் அப்படின்னு ஒருத்தர் அழைப்பாங்க. யார் தேசிய கவிஞர், யார் உவமை கவிஞர்? இதை மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க, சரிங்களா? தேசிய கவிஞர் யார், உவமை கவிஞர் யார், கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. அடுத்து 29வது கேள்வி, பாவேந்தர் எழுதிய நூல்களுள் சரியானது எது? எது சரின்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? இருண்ட வீடு, பாண்டியன் பரிசு, அழகின் சிரிப்பு, தமிழ் இயக்கம். 4 நூல்களையும் எழுதியவர் பாவேந்தர் பாரதிதாசன். அவ்வளோதாங்க, இந்த டாபிக் முடிந்தது. அடுத்த டாபிக் வந்து பெரியாருடைய பெண் விடுதலை சிந்தனைகள். இதுலேயும் கேள்வி ரொம்ப கம்மியாக தான் இருக்குங்க. 30வது கேள்வி, தொண்டு செய்து பழுத்த பழம் தூய தாடி மார்பில் விழும், மண்டை சுரப்பை உலகுத்தொழும் மனக்குகையில் சிறுத்தை எழும் என்று யார் யாரை பாடினார்? யார் இதை சொன்னாங்க, யாரை பற்றி சொன்னாங்கன்னு கேட்டிருக்காங்க. இது எக்ஸாமில் கேட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ்.
விடையை பார்க்கலாங்களா? சொன்னவர் பாரதிதாசன், தந்தை பெரியாரை பற்றி சொன்னார். சரிங்களா? பாரதிதாசன் பெரியாரை பற்றி சொன்னார். அடுத்து 31வது கேள்வி. அரசின் அனைத்து துறைகளிலும் பெண்கள் பணியாற்றும் பொழுதுதான் நம் சமுதாயத்தில் புரட்சி ஏற்படும் என்றவர் யார்? அரசுடைய அனைத்து துறைகளிலும் பெண்கள் பணியாற்றும் பொழுதுதான் நம் சமுதாயத்தில் புரட்சி ஏற்படும் இப்படி சொன்னவர் தந்தை பெரியார் தான் சொல்லியிருப்பாருங்க. தந்தை பெரியார். அடுத்து 32வது கேள்வி. பெண் அடிமையானதற்கு உரிய காரணங்களில் ஒன்று எது இல்லாமை? இது புக் பேக் கொஷினுங்க. பெண் அடிமையானதற்கு உரிய காரணங்களில் சொத்துரிமை இல்லாமையும் ஒன்று, சொத்துரிமை இல்லை. அடுத்து 33வது கேள்வி. குழந்தை திருமணத்தை சிற்றில் சிதைத்து விளையாடும் பருவத்தில் பெற்றோர் செய்த வேதனை விளையாட்டு என்றவர் யார்? குழந்தை திருமணத்தை பற்றி இப்படி சொன்னவர் தந்தை பெரியாருங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது சொல் அப்படிங்கிற இலக்கணத்தை பார்க்க போகிறோம். 34வது கேள்வி. சொல் என்ற பொருளை தருவனவற்றுள் பொருந்தாதது எது? கீழே இருக்கிற 4 ஆப்ஷனில் எது சொல் அப்படிங்கிற வார்த்தையை தராதுன்னு கேட்டிருக்காங்க. சரி, விடையை பார்க்கலாங்களா? பதம் அப்படின்னாலும் சொல்லை குறிக்கும், மொழி என்றாலும் சொல்லை குறிக்கும், கிளவி என்றாலும் சொல்லை குறிக்கும், அசை வந்து வராதுங்க. சரிங்களா? அசை என்பது வராது. அடுத்து 35வது கேள்வி. பெயர் சொற்களை பொறுத்துக. எதுக்கு எது வரும்னு பொருத்தணும். ஃப்ரெண்ட்ஸ், ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இயலுக்கு நம்ம வீடியோ போட்டிருக்கோம். அதுக்கான லிங்க்கை நான் எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், இல்லைன்னா ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இதே மாதிரி புதிய சமச்சீர் புத்தகம் 2025 எடிஷனுக்கும் நம்ம வீடியோ போட்டிருக்கோம். அதுக்கான லிங்க்கையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். சரி, ஓகே, விடையை பார்க்கலாங்களா? பொன்னன் என்பது பொருள் பெயர், பொன்னை உடையவன் அர்த்தம். நல்லன் என்பது குணப்பெயர், நல்லவன் அர்த்தம். கண்ணன் என்பது கண்ணை உடையவன் அர்த்தம், சினை பெயர். சித்திரையான் என்பது சித்திரையில் பிறந்தவன் அப்படின்னு நம்ம சொல்லலாம், காலப்பெயர். அடுத்து 36வது கேள்வி. தொகை சொற்களில் பொருந்தாதது எது? தொகை சொற்களில் எது பொருந்தாதது? விடையை பார்க்கலாங்களா? முத்தமிழ் என்பது இயல் இசை நாடகம், கரெக்டு. முப்பால் என்பது அறம் பொருள் இன்பம், கரெக்டு. மூவிடம் என்பது தன்மை முன்னிலை படர்க்கை வரும், ஒருமை வராது, இது தவறு. மூவேந்தர்னா சேர சோழ பாண்டியர், கரெக்டு. அப்போ மூவிடம் என்பது தான் தவறாக வந்திருக்கு. அடுத்து 37வது கேள்வி. மோசிக்கீரனாருக்கு கவரி வீசிய மன்னன் யார்? மோசிக்கீரனார் அப்படிங்கிற ஒரு புலவர். இந்த புலவர் ஒரு நாள் அரண்மனைக்கு வராரு. வந்து டயர்டில் முரசு அப்படிங்கிற ஒரு கருவி மேலே படுத்து தூங்கிடுறாரு. முரசுங்கிறது அந்த அளவுக்கு மெத்த மாதிரி இருக்கும் போல இருக்குது. தூங்கிடுறாரு. அதை பார்த்த மன்னன் அவருக்கு கவரி வீசியிருக்கான். விடையை பார்க்கலாங்களா? விடை சேரமான் இரும்பொறை. சேரமான் இரும்பொறை. இதை எக்ஸாமில் கேட்க வாய்ப்பு இருக்குது, பார்த்துக்கோங்க. அடுத்து கடைசி கேள்விங்க, 38வது கேள்வி. என் கால் என் பெயர் நின்னகர் பதி. இதுக்கான இலக்கண குறிப்பை அறிக.
இதில் எத்தனையாவது வேற்றுமை தொகை வந்திருக்குன்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? இதில் ஆறாவது வேற்றுமை தொகை வந்திருக்கு. எனது கால், அது அப்படின்னா ஆறாம் வேற்றுமை தொகை. எனது கால், எனது பெயர், நினது நகர், எனது பதி, இப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். சரிங்களா? அது அப்படின்னா ஆறாம் வேற்றுமை தொகை. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த இயலை சிறப்பாக முடிச்சிட்டோம். அடுத்த இயலை நம்ம வீடியோவை ரெடி பண்ண உடனே எண்டு ஸ்க்ரீனில் கொடுத்துட்றேன். சப்போஸ் நீங்கள் ஃப்யூச்சரில் வீடியோவை பார்க்குறீங்க அப்படின்னா எண்டு ஸ்க்ரீன்லேயே அடுத்த வீடியோக்கான லிங்க் வந்துருக்கும். மறக்காமல் அதையும் கிளிக் பண்ணி பார்த்துருங்க. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.